என்ன கலரில் இருக்கு?
வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, பார்த்தீங்கன்னா நம்ம கையில் என்ன வச்சிருக்கோம்னா கோழிக்கறி எடுத்துட்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம என்ன வச்சிருக்கோம்னா சிவக்கண்ணன் சம்பத் அவங்களோட சூப்பரான திண்டுக்கல் பிரியாணி மிக்ஸ் கையில் வச்சிருக்கோம்.
நன்றிம்மா.
இதுலேயே அரிசி இருக்குது. என்ன அரிசினா சீரக சம்பாவா, அதெல்லாம் திண்டுக்கல் பிரியாணி செய்வாங்கன்னு நினைக்கிறேன்.
சீரக சம்பா.
அந்த அரிசியும் பேஸ்ட் இருக்குது.
மிளகு சம்பா,
1/4 கிலோ அரிசி, 1/4 கிலோ பேஸ்ட், தேவையான எல்லாமே இருக்குது.
சீரக சம்பா, மிளகு சம்பா.
இதுக்கு வந்து நம்ம தக்காளி வெங்காயம் வெட்ட எதுவுமே தேவையில்லை. கருவேப்பிலை கொத்தமல்லி எதுவுமே தேவையில்லை. அடுப்பில் பாத்திரத்தை ஏற்றுனோமா, அப்படியே பேஸ்ட்டு தட்டினோமா, கலக்கி ஊற்றுனோமா, வதக்கி பிரியாணி வந்து கிட்டத்தட்ட ஒரு
நான் சோழி முடிஞ்சு, சோழி முடிஞ்சிருக்குங்க. மொத்தம்
20 நிமிஷத்தில் பிரியாணி ரெடி. சூப்பராக திண்டுக்கல் பிரியாணி நம்ம இருக்கிற இடத்துல இருந்து சாப்பிட்றலாம். திண்டுக்கலுக்கு போக தேவையில்லை. இந்த வீடியோ முழுசாக பாருங்க.
2 நிமிஷத்தில் சோழி முடிய பார்த்துச்சு.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம். ஐயா அட்டை மட்டும் வந்து ஐயா.
திறந்தாச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அட்டை பாக்ஸ் ஓப்பன் பண்ணி இது பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா பயங்கரமாக 1/4 கிலோ அரிசியும் 1/4 கிலோ பிரியாணி பேஸ்ட் வச்சுருக்காங்க. இதுக்கு ஒரு அரை கிலோ கறியை போட்டு நல்லா கறி வந்து நிறையா பிரியாணியில் வேணுன்றவ அரை கிலோ போடலாம். ஈக்குவலாக போட்டால் 1/4 கிலோ போட்டு கூட நம்ம சூப்பராக பிரியாணி வச்சிடலாம். இப்போ வந்து தக்காளி வெங்காயம் வெட்டுற எந்த வேலையும் நமக்கு இல்லாதனால சிக்கனை மட்டும் தான் நம்ம கழுவி சூப்பராக க்ளீன் பண்ணி கொஞ்சம் எடுக்கணும். பிரியாணிக்கு வந்து நல்லா பெரிய பெரிய சைஸில் வெட்டி வாங்கியிருக்கு, கொஞ்சம் குட்டியாக வாங்குறத விட.
ஆமா.
இப்போ வந்து இந்த நம்ம வந்து 2 பாக்ஸ் வாங்கியிருக்கோமா, 2 பாக்கெட் அரிசி இருக்குது. இந்த 2 பாக்கெட் அரிசியவும் நல்லா 2 தடவை களைஞ்சிட்டு 3வது தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சு எடுக்கணும்.
இது எனக்கு 5 நிமிஷத்தில் சாப்பிட்டேன்னா எனக்கு 500 ரூபாயா?
5 நிமிஷம் சாப்பிட்டா உனக்கு 500 ரூபாயா?
அடி சாப்பிடு கொடுக்க முடியா?
தண்ணி ஊற்று. எலி ப்ரோ, உங்களை எலின்னு கூப்பிட்டதுக்கு அமனில் ஒருத்தவங்க கிழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க எங்களை.
அது
கமெண்ட்டை பார்த்தாவது சொல்லாம இருங்க.
போதும் போதும். எப்படி இருக்கு அரிசி?
இஞ்சியான் சட்டினால போதுமா?
எண்ணெய் ஊத்தி தந்திருக்காங்க.
தண்ணி ஊற்று.
எங்கள் வீட்டு செடிக்கு
என்ன சவுண்டு குறைக்க சொன்னா நெஞ்சில் இப்படி செல்ல போட்டுருக்கான். சவுண்டு குறை வேண்டாம் தெரியுமா மாமா? இப்போ பார்த்தீங்கன்னா பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ண போகிறோம். எந்த வேலையும் கிடையாது. அரிசி ஊறுறதுக்காக தான் ஒரு 20 நிமிஷம் வந்து வெயிட் பண்ணோம் அப்படின்னு பொய் சொல்ல விரும்பல.
எப்பா குறைக்க மாட்டியா?
இந்த குழம்பு சட்டி ஊர் ஊராக தேடி கடைசியில் ஏற்று விட்ட காட்டுறது இப்போ தான் வாங்கிட்டு வந்தேன் நான். பார்த்தீங்கன்னா நம்ம பிரியாணி மசாலா வந்து எடுத்து வச்சுருக்கேன்.
எண்ணெய் ஊற்ற கூட தேவையில்லையா?
எண்ணெய் கூட ஊற்ற தேவையில்லை. இதில் எண்ணெயிலேருந்து நெய்லேருந்து எல்லாமே ஊற்றி வச்சுருக்காங்க. சூப்பராக செம்ம கம கமன்னு வாசனை அடிச்சிச்சு.
எதுவுமே தேவையில்லை.
எப்படிமா எனக்கு உண்டி ஒரு
இன்னொரு ஆஃபர் வேற இருக்குது தெரியுமாலையா?
என்ன?
இந்த நான் உனக்கு சின்ன எறும்பு கடிச்ச மாதிரி தான் இருக்கு.
என்ன ஆஃபரு?
அந்த ஆன்லைனில் அது ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு 10% ஆஃபர் போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்களாம் எல்லாமே.
எறும்பு கடிச்ச மாதிரி தான் இருக்கு. இதுல போடுற அளவுக்கு மாதிரி
இங்கே வாருங்க, பக்கத்தில் காட்டுங்க மாமா.
இதுக்குள்ள ஒளியும்.
தெரியுதா?
சூப்பராக இருக்கும்.
தெரியுதா?
பார்த்தாலே பிரியாணி அள்ளி திங்கிற மாதிரி இருக்கு.
ஏ பாத்துட்டான்.
சூப்பராக இருக்கு. சரியா?
எவ்வளோ சூப்பராக இருக்கும்.
பார்த்தீங்கன்னா சட்டி சூடேறிட்டு நம்ம பிரியாணி பேஸ்ட் இருக்குது, இதுலேயே ரெடியாக செஞ்சு வச்சுருக்காங்க. அதை வந்து ஊற்றிக்கிறோம். நீங்கள் ஊற்றுங்கம்மா.
ஏன் வாடகை பத்தியா? கிட்டத்தட்ட பிரியாணி செஞ்ச வாடகை அடிக்கலையே.
அம்மா கரண்டி வச்சு கிண்டி விடுங்கம்மா. எனக்கு தான் அம்மா எதுவும் தெரிய மாட்டேங்குது கண்ணு.
கண்ணே தெரியாது. ஒண்ணும் தெரியாது.
சரி.
இப்போ நம்ம தக்காளி வெங்காயம்லாம் வெட்டி விடிய விடிய வதக்குனாதான் இந்த மாதிரி பேஸ்ட்டு கொஞ்ச நேரம் வரும்.
கண்ணே தெரியாது.
எல்லாம் வதக்கி வச்சிருக்கோல.
லேட்டாக தான்
போடுவோமா?
ஸ்கேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா பேஸ்ட் வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா அப்படியே வதக்கிட்டோம். சட்டியில் போட்டு சிக்கன் போட்டுக்கலாம்.
யாரு எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சு.
நல்லா சிக்கன் அந்த மசாலாவோட சேர்த்து ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வேக விட்டுக்கலாம்.
வரும்.
இது எதுக்கு?
65க்கு
65க்காமா?
பிரியாணி சும்மா சாப்பிட முடியாதுல்ல, கூட ஒரு 65 இருந்தால் தானே பயங்கரமாக இருக்குங்களா? சும்மா பயங்கரமாக வதங்கி வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா கறியை ஒரு 10 நிமிஷம் போட்டு நல்லா வெந்துருச்சு.
வந்துட்டு பாரு.
இப்போ வந்து பிரியாணிக்கு வந்து தண்ணி ஊற்ற போகிறோம்.
20 தான் நான் எடுத்துக்கோங்க. 200 MB.
இதுலேயே உப்பு கிப்பு எல்லாமே சேர்த்துருக்கு, அதனால எதுவுமே நம்ம சேர்க்க தேவையில்ல. தேவையான நெய் ஊற்றிக்கிடலாம் லாஸ்ட்டில் தம் போட்டு இறக்கும் போது தண்ணி ஊற்றியாச்சு.
எல்லாம் வராங்க.
கொஞ்ச நேரம் மூடி வைப்போம். தண்ணி லைட்டாக கொதிக்கட்டும், அரிசி போட்டுருவோம். ஆசை நமக்கு தொலைக்கும்.
அந்த ஏணியில ஏறு.
யாருங்க கம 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 கமன்னு கொதிச்சிருந்துட்டு
இந்த டோர் தொற.
இந்த இந்த புள்ளிய வந்து இதுல அடே ஊரா
இப்போ வந்து அரிசியை களைஞ்சி ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சு வச்சுருக்கோம். சூப்பராக அரிசி ஊறிட்டு
அரிசி முட்டை முட்டையா இருக்கு என்னைய.
அதான்
ஊறிட்டு பச்சரிசி மாதிரி.
நான் இந்த அரிசி பார்த்தா முத முத பார்க்கேன்.
நானும் இப்போ தான் முதல்ல ஃபஸ்ட்
நீளமாக தான் பார்க்க, முட்டை முட்டையா இருக்கு பள்ளி.
ஏன்னா இருக்காவும்
மிளகு சம்பா, மிளகு சம்பா,
இது என்னது, சீரக சம்பாவா?
மிளகு சம்பாவா?
சீரக சம்பா, மிளகு சம்பா,
மிளகு சம்பான்னு ஒரு அரிசியே கிடையாது, சீரக சம்பாவா?
ஆமாம், சீரக சம்பா தானே சொல்லுவாங்க. சீரக சம்பா அது என்னது?
சீரக சம்பா, மிளகு சம்பா.
எது?
இன்னொன்று நீளமாக போடுவாங்களே பிரியாணிக்கு, பாசுமதி.
பாஸ்மதி.
பாட்டையே பார்த்துருக்கியா? சீரக சம்பான்னு சொல்லக்கூடாது, மிளகு சம்பா கேட கேளேன்னு பாட்டே இருக்கு.
என்னதுல
சீரக சம்பான்னு வந்துருக்கு.
ஆண்டவரே, மிளகு சம்பா அரிசியே கிடையாது, சீரக சம்பா அரிசி தான்.
பாட்டு இருந்து என்ன, சீரக சம்பா அரிசி தானே இது. பாட்டு என்ன பாட்டுனாலும் போட்டு போகலாம், பேரை தானே வச்சுருக்காங்க.
பாருங்க, அவர்கிட்டயே போன் அடிச்சு நீங்க கேட்டுருங்க, இதுக்கு பேர் மிளகு சம்பாவா சீரக சம்பாவான்னு. அதான் உருண்டை உருண்டையா இருந்தா மிளகு.
மக்களே கமெண்ட்ல சொல்லிடுங்க, அம்மாவுக்கு மிளகு சம்பாவா சீரக சம்பாவா?
சீரக மாதிரி தானே இருக்கு, அதான் சீரக சம்பா.
கண்டிப்பாக எங்கள் அம்மா வீடியோ பார்ப்பாங்க.
ஆமாம்,
அதை தொடங்க.
அது இங்கே விட்டுட்டு முடிச்சிருவோமா?
ம்
அவ்வளோதான்.
இந்த பிரியாணி சட்டி, இந்த சட்டி தான், இந்த அரிசி தான் நம்ம ஊர் சட்டி சரியா போடுவோம்.
பிரியாணி வேலை முடிஞ்சிட்டு சுட்டு மூடி வச்சிருவோம்.
மூடி வைப்போம்.
வேக பிரியாணி வேக பிரியாணி வாசம் அடிச்சு சுற்றி எல்லாரும் ஓடி வந்துட்டு ஸ்மெல்லு.
தம்போடம்லம்மா
அப்ப
அட இப்போ பார்த்தீங்கன்னா கறி, பிரியாணி, அரிசி எல்லாமே நல்லா ஈக்குவலாக இருக்குது.
என்ன கலர்? என்ன வேணும்? என்ன வேணும்? நகை வேணும். என்ன கலர்? என்ன நகை?
இப்போ வந்து தம் போட்டுடலாம்.
என்ன நகை?
அம்மா அதை எடுங்கம்மா, டீ ஆஃப் பண்ணுங்கம்மா,
கலர் என்ன கலர்?
போதுமாக்குங்க.
போதும். அதை மூடி எடுத்துங்கம்மா.
இல்லை, பச்சை கலர். எது?
தம் போட போகிறோம். அதுக்கு தட்டை வச்சாச்சு.
என்ன பச்சை? டீச்சர். ஆமா, என்ன பச்சை?
கரண்டி அள்ளி போடு வெளியே.
என்ன பச்சை? கலர் பச்சை.
அப்ப இது என்ன கேள்வி விரட்டி வச்சிருக்கீங்களே?
இல்ல இல்ல, கலர் டீச்சர்.
கிளி பச்சை.
என்ன பச்சைன்னு சொல்லு. என்ன பச்சை?
டேய் டேய் டேய், நீ எந்த இங்கிட்டு வா.
பாப்பா நவளுக்கு கங்கல் பறக்காம,
கலர் பச்சை.
டேய் டேய், கங்கல் பறந்து இங்கிட்டு வாங்க ஓடி.
அடுத்து
ஆ
இவி.
என்ன டீச்சர்? கணக்கு டீச்சர். என்ன கலர்?
அங்கே பறக்க
எங்க வரல?
கங்கல் பறக்க அங்கிட்டு போங்க.
எதுக்கு?
தள்ளி
தம்மு பண்றாங்களாம்.
இந்தா அதுக்கு தான் என்னை கூட்டு வருவேன்.
கல் வேணுமா தூக்கிக்கோங்க.
கொண்டா
இல்லை கடைக்கட்டு கீழேயும் வேணும் கங்கல்.
அதுக்கு தான் இங்கே தான் இருந்தேன், அதுக்கு தான் ஏற்ற வந்தேன். இப்போதான் வந்து ஏற்ற.
தம் போட்டு வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
சரியான
இருக்கலாமா?
கிளம்புங்க.
எடுங்க
ம்.
இருக்கா?
பிரியாணி வந்து தம் போட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு கரெக்டாக.
ஈச்சா ஈச்சலா
நம்ம இப்போ இறக்கிடலாம்.
இது சேர்க்கல. இது பசங்க.
வரிசையில்
பிரியாணி நம்ம இறக்கி வச்சிருவோம் கீழே.
போங்க கொண்டாங்க, நான் சொல்றேன்.
நான் நல்லா முக்கியேன். சரி, நீ பண்ணு.
மண் அந்த இதுல மண்ணுலாம் ஒட்டிருக்குமே,
திண்டுக்கல் பிரியாணி.
எப்படி மண் ஒட்டியிருக்கா அதுல?
குக்கரில் கிண்டுதான் இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
சரி, இப்போ நான் பண்றேன்னு.
இந்த பிரியாணி இப்படி தான் வருமா என்னன்னு தெரில, பட் கிண்டியாச்சு, நல்லா வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
இங்க பண்ண.
அப்படியே மூடி வச்சுருவோம்.
என்ன
ஏன்னா அடுத்து 65 வேற போட வேண்டியது இருக்குது.
எங்க நாடு போய் கண்ணு மூடு.
அதெல்லாம் இல்லை.
தீயாமே
1
ஏதோ தீப்பெட்டி வேஸ்ட் ஆக்குறேன்.
வீட்டுக்குள்ள போ,
அந்த அப்பிட்டு போறான்.
2
உள்ள போ, ஏன்ட்டு போ, கட்டிலுக்கு போ.
3
இந்த கடலை மாவு சோள மாவு எல்லாம்.
1 2. இப்போ பாருங்க, நான் ஒரு
ஏதோ
ஒரு கவிதை ஒன்று சொல்ல வாசுமி.
ரெண்டாவது இது
சுமித்ரா நான் மேஜிக் பண்றேன்.
ஒரு போண்டா கோழி கோழிக்கறி பொரிக்குதே தானே.
அப்படி இல்லை,
எப்ப இந்தாங்க குச்சி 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 இந்தாங்க.
அப்புறம்
இந்த
ஒரு முட்டை போண்டா ஒரு வெங்காய போண்டா சொல்கிறது.
ம் எங்க போண்டாவா இது?
ஒரு போண்டா கோழி பிராய்லர் கோழியை பொறிக்கிறது.
சிறப்பு இல்லை.
கடவுளே கடவுளே,
இன்னும் சிறப்பாக ஏதாவது சொல்லலாமே.
எழு மேஜிக் பண்ணு.
சுமித்ரா
என்னதான் சிறப்பாக சொன்னாலும் அது நீங்க சொன்னா சிறப்பா இருக்காது மாமா.
சுமித்ரா
மித்ரா
என் பேரை மகன் சொல்லி சொல்லி ரசிப்பான் தெரியுமா?
சுமித்ரா
சூப்பராக வந்து பாருங்க. சிக்கன் 65 நம்ம பிரியாணிக்காக செஞ்சுருக்கோம். எங்கள் அம்மா பொறிக்க பொறிக்க நாங்கள் உட்காந்து நல்லா சூடாக சாப்பிட போகிறோம். நானும் எங்கள் பாப்பாவும். பார்த்தீங்கன்னா Dindigul biryani, Dindigul chicken biryani first time சாப்பிட போகிறேன்.
அதில் ஆடை இருக்கா?
திண்டுக்கல் பிரியாணி வந்து இந்த கலரில் தான்ப்பா இருக்கும். ஆனால் நான் பார்த்துருக்கேன். ம்
சிங்கத்தை பத்தி பன்னிங்கள்ட்ட கேட்டா என்ன சிமி தெரியும்?
இந்தாங்க பாருங்க மாமா எப்படி. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா பிரியாணி எடுத்து வச்சாச்சு. இந்த பாப்பா லக்கு நீ வச்சுக்கோ சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் பிரியாணி ஃபஸ்ட் டைம் இனிமேல் சாப்பிட போகிறேன். அதுவும் அந்த மசாலாலாம் இருந்தது. பார்ப்போம். முத முத நான் இந்த அரிசியை செஞ்சுருக்கோம். எப்படி இருக்கு பாப்பா?
இல்லைங்க, இன்னொரு வயசு அப்படின்னு சொல்கிறேன்.
சொல்லுங்க, இன்னொரு வயசு சாப்பிட்டு சொல்கிறேன்.
இன்னும்
எப்படி இருக்குன்னு கேட்டால் சூடாக இருக்கு,
சூடாக இருக்கு,
நீனு தான் சாப்பிட்ற, நீன்னு சொல்லு. அவள்கிட்ட கேட்க.
செம்மையாக இருக்கு உண்மையாவே.
சூடா இருந்தா டேஸ்ட் தெரியாது பெருசா. பிரியாணியை கொஞ்சம் ஆற வச்சு தான் திங்கணும்.
என்ன
சூடாகவே அல்டிமேட்டாக தான் இருக்கு.
ஆ
நான்லாம் சூடாக சாப்பிட்றது தான் பிடிக்கும்.
என்னது
நாங்கள் பிரியாணி எப்படி கொடுத்தாலும் சாப்பிடுவோம்.
பிரியாணின்னு பிரியாணின்னு எழுதி கறி அடுப்பு கறியை கொடுத்தா கூட தின்றுவா.
பிரியாணின்னு சொன்னாலே சாப்பிடுவோம்.
வீடியோ தொடாம
உங்க அம்மா தூங்கிட்டேன்.
நல்லா இருக்கு.
இந்த பொடியை ட்ரை பண்ணி பாருங்க.
இந்த பொடியை ட்ரை பண்ணி பார்க்கணுமா?
பயங்கர பெஸ்டா. பொரிச்சக்கறி சாப்பிடு பாப்பா.
பொரிச்ச மீனா.
கொஞ்சம் கறி.
விட மாட்டேன் அங்கிட்டு போ.
நல்லா இருக்கு.
உண்மையாக இந்த பிரியாணி சூப்பராக இருக்குது. அதை விட இந்த 65 சேர்த்து சாப்பிடும்போது அமோகமாக இருக்குது.
நான் மாநிலப்படுத்துனாங்க.
அது இந்த நைட் நேரத்தில் பிரியாணி, அதுவும் திண்டுக்கல் சம்பா பிரியாணி.
அரண்மனை போட்டா.
திண்டுக்கல் பிரியாணி சாப்பிடணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை இருக்குது. அது திண்டுக்கல் போனால் தான் நம்மளால சாப்பிட முடியும், வேற எங்கேயும் கிடைக்காது போல். நம்ம வீட்டுக்கே வர வச்சு சூப்பராக செஞ்சு சாப்பிட்டு தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்தது சந்திப்போம். டாடா, பாய்.
பாய் பாய்.